வணக்கம், good morning, good afternoon, good evening, bonjour à tous. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஓகே, ஸோ நம்ம வந்து வாசனை உணவுப் பொருட்கள் அப்படின்னா வந்து அதை வந்து இங்கிலீஷில் எப்படி சொல்லுவோம்? ஸ்பைசிஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா? ஸ்பைசிஸ். ஸோ இங்கே நான் எப்படி எழுதியிருக்கேன் பாருங்கள், ஸ்பைசிஸ். இது வந்து சிஸ், ஸ்பைசிஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ இதில் வந்து உங்களுக்கு நிறைய பேருக்கு இந்த பொருட்கள்லாம் என்னென்னு தெரிஞ்சிருக்கும். ஸோ தெரிஞ்சிருந்தால் நீங்கள் நினைவுபடுத்திக்கலாம், தெரியாதவங்க இது தெரிஞ்சுக்கலாம். ஸோ வால் மிளகு, வால் மிளகு இதை எப்படி வந்து இங்கிலீஷில் சொல்லுவீங்க? ஸோ நிறைய பேருக்கு மிளகுக்கு வந்து என்னன்னு தெரியும், பெப்பர்னு சொல்லுவீங்க, பிஇபிபிஇஆர் பெப்பர். வால் மிளகு எப்படி சொல்லுவீங்க? Very good, well done. So இது வந்து கியூபேப் அப்படின்னு சொல்லுவீங்க, கியூபேப். ஸோ பெப்பர்ன்றது பிஇபிபிஇஆர் பெப்பர்னு சொல்லுவோம், மிளகு. இதே வந்து வந்து நம்ம குடமிளகா இருக்கு இல்லைங்களா, அதுக்கு கேப்சிகம்னு சொல்லுவோம். பெப்பர் கார்னுன்னு, இந்த மிளகு வந்து பெப்பர் கார்னுன்னு சொல்லுவாங்க, கார்ன், சிஓஆர்என் கார்ன். ஸோ முதல்ல நம்ம பெப்பரை பற்றி பார்ப்போம். ஸோ பெப்பர்ஸ்ன்னு சொன்னாங்கன்னா பிஇபிபிஇஆர்எஸ் பெப்பர்ஸ்னால் குடமிளகாகளை சொல்கிறாங்க, ப்ளூரல் போட்டால். ஸோ இது கியூபேப்னு சொல்லுவோம், கியூபேப். ஸோ இங்கிலீஷில், ஆக்சுவலாக இங்கிலீஷில் இல்லை, ஒரு கெபாப்னு ஒரு இங்கே ஒன்று விற்பாங்க. அது கறியால் கறியில் செஞ்சப்பட்டது. ஸோ அது கெபாப்னு தான் நான் கேட்டிருக்கேன், ஆனால் நான் சாப்பிட்டது கிடையாது. ஏன்னா உங்களுக்கு ஏற்கனவே தெரியும் நான் சைவம் சொல்லிட்டு. ஓகே, ஸோ அந்த மாதிரி இருக்குது சவுண்ட் இது கிபாப். ஓகே, வால் மிளகு. சில பேர் வந்து வாலுக்கு வந்து டெய்லும் சொல்லுவாங்க, அதனால் டெய்ல் பெப்பர்னு சொல்லுவாங்க. பட் ஆக்சுவலாக டெய்ல் பெப்பர்னு சொல்லி நான் எதுவும் கேள்விப்பட்டதில்லை. ஏன்னா இது தமிழ் வார்த்தை இல்லையா, வால் மிளகுன்றது. அதனால நம்ம இப்படி தான் சொல்லுவோம் வால் மிளகுன்னு சொல்லிட்டு. ஸோ அதோட ஆங்கிலத்தோட பேர் கிபாப். ஸோ இப்போ இந்த வாலில் வந்து எப்படி இந்த இல்லு ப்ரொனவுன்ஸ் பண்ணணும்னு தெரியுது. இல்லை வந்து தமிழில் எப்படி வந்து உச்சரிக்கிறோன்னு இல்லை. ஸோ நம்ம நாக்கு வந்து இந்த பல்லு மேல் பல்லையும் கீழ் பல்லையும் தொடணும், வால். ஓகே, ஸோ வாலுக்கு வந்து டெய்ல்னு சொல்கிறோம். இதையே வாள், ஸோ அந்த நாக்கை மடித்து மேலே கொண்டு போனீங்கன்னா வாள்னு சொல்கிறோம், வாள். சரிங்களா? இதை வந்து ஆங்கிலத்தில் எப்படி சொல்லுவோம்? Very good, well done. இது வந்து ஸ்வாட். ஸோ இது வந்து ஸ்வாடுன்னு சொல்லக்கூடாது, டபிள்யூஓஆர்டி வேர்டு நமக்கு சோட். ஸோ அந்த டபிள்யூ வந்து கிட்டத்தட்ட மிஸ் பண்ணிடுறீங்க நீங்கள் எல்லோரும். சோட், ஸோ சோட், எஸ்ஓஆர்டி சோட்ன்ற மாதிரி சொல்லணும். Sword, it's like so எர் ட சோட். இந்த வாளுக்கும் வந்து கட்லஸ்ன்னு சொல்லுவாங்க, cutlass, cut less. So cut less. இதையே இன்னொரு இழு போட்டோம்னா வாழ், வாழ். ஸோ வால், வாழ், வாழ். வாழ்ன்றது வே வேர்ப் உங்களுக்கு லிவ்னு சொல்கிறோம் இல்லைங்களா, டு லிவ்.